இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த தம்பதி இந்தியாவுக்கு பைக்கில் சுற்றுலா வந்தனர். jharkhand சென்ற அவர்கள் ஹன்ஸ்திஹா என்ற இடத்தில் இரவில் கூடாரம் அமைத்து தங்கினர். அப்போது ஏழு பேர் கும்பல் கூடாரத்தில் புகுந்து அவர்களை மிரட்டி பொருட்களை கொள்ளையடித்தது. தடுக்க முயன்ற கணவனை தாக்கி கட்டி போட்டனர். அவர் கண்ணெதிரே ஸ்பெயின் பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்தனர். இச்சம்பவத்தில் இதுவரை நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் மூவரை போலீசார் தேடுகின்றனர். அவர்களும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என jharkhand டிஜிபி அஜய்குமார் சிங் கூறினார். jharkhand ஹைகோர்ட் இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரித்தது. பாலியல் வன்கொடுமை சம்பவம் குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய மாநில தலைமைச் செயலாளர், டிஜிபி உள்ளிட்டோருக்கு உத்தரவிட்டது. ஸ்பெயின் பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமைக்கு இழப்பீடாக jharkhand அரசு பத்து லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளது. இத்தொகையை பெண்ணின் கணவரிடம் போலீஸ் துணை கமிஷனர் வழங்கினார்.